Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில்.
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Launching D A C Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs.
Kalyanamalai.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah அவர்களின் பாராட்டு விழாவில் kalyanamalaiயின் sirappu pattimandram.
உலகெங்கும் இருக்கும் தமிழர்களின் உள்ளத்தில் நீங்காமல் நிலை பெற்றிருக்கும் kalyanamalai, அது நடத்துகின்ற இந்த பாராட்டு விழாவிலே உங்கள் அத்தனை பேரையும், குறிப்பாக உலகின் பல பகுதிகளிலிருந்தும் வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், தில்லியிலிருந்தும் தமிழகத்தின் எல்லைகளிலிருந்தும் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பிள்ளைகள், பேராசிரியர்கள், பெருமக்கள், நண்பர்கள், அறிஞர்கள், மிகச்சிறந்த நீதிபதிகள், தொழிலதிபர்கள் அத்தனை பேருக்கும் Kalyanamalai யை சார்ந்த அந்த குடும்பத்திற்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த அரங்கை அளித்திருக்கின்ற அறிஞர் பெருமக்கள், இருந்து வந்து வாழ்த்தி இருக்கின்ற பெரியவர்கள், உங்கள் அத்தனையுடைய திருப்பாதங்களிலும் என் தலையை வைத்து வணங்கிக் கொள்கிறேன். நான் மிகச் சிறியவன், எளியவன், பாமரன், பயின்று கொண்டே இருக்கிற ஒரு சிறிய படிப்பாளி. ஆனால் என்னை இந்த அளவிற்கு நீங்கள் பெருமைப்படுத்தி இருப்பீர்கள் என்று சொன்னால் நான் வணங்குகின்ற முழுமுதற் பொருள். எனக்கு மதுரை என்று சொன்னால் மீனாட்சி தான் மிக பெரிதாக பிடிக்கும். ஏதோ ஒரு பொருள் நம்மை ஆட்டி படைக்கிறது. அந்த பொருளின் இயக்கத்திலே இந்த மிகப்பெரிய காரியத்தை செய்திருக்கிறீர்கள். நான் ஆளானதற்கு என்னுடைய நண்பர்கள் காரணம். அதில் மிச்ச சுச்சமாக என்னுடைய நண்பன் இந்த மேடைக்கு வர முடியாமல் கீழே அமர்ந்திருக்கிறார், ராமமூர்த்தி, கம்பனில் கரைகண்ட மேதை. இந்த மேடைக்கு வர முடியவில்லை. அவராலும் நான் ஆளாகி இருக்கிறேன். என் நண்பர்களின் சார்பாக அவர் அமர்ந்திருக்கிற திசையை நோக்கி நான் வணங்கிக் கொள்கிறேன். பெரியோர்களே, இன்றைக்கு இந்த மண்ணிலே இந்த அரங்கிலே கேட்கப்பட்டிருக்கிற ஒரு கேள்வி, மகிழ்ச்சி என்பது யாது யாதெனில்? ஒரு சிலர் சொல்றாங்க, மகிழ்ச்சி என்னையா, நம்மை உயர்த்தி கொள்வது, தன்னை உயர்த்தி கொள்வது தான் மகிழ்ச்சி. இன்னொரு பிரிவினர் சொல்றாங்க, இல்லைங்க, அதை கடந்துடணும், மானுடத்தை உயர்த்துவது, இந்த சமூகத்தை உயர்த்துவது, அதுதாயா மகிழ்ச்சி அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. மகிழ்ச்சி அப்படின்னா தொல்காப்பியர் நாலு கலர்னு சொல்கிறார். மகிழ்ச்சி பிறக்கணும் அப்படின்னா ஒரு நாலு இடம் இருக்குது. ஒன்று என்ன? விளையாட்டு, கூடி கழிக்கிறோம், ஆடி பாடுகிறோம், நம்முடைய உள்ளம் இசைந்தவர்களோடு கூட, அது ரொம்ப முக்கியம். ஏறி கழிப்பதும் கூடி கழிப்பதும் நீந்தி கழிப்பதும் என்ன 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 ஆட்டம். விளையாட்டுன்னு உட்கார்ந்துட்டோம்னு சொன்னால் என்ன நேரம் போகும். அதில் நம்மை மறந்து, ஒரு பொழுது மறந்து, பகலெல்லாம் விளையாடி கொண்டிருக்கிற காலம் அது விளையாட்டு, அதில் மகிழ்ச்சி இருக்குது. ரெண்டாவது புலனேனார், அறிவு படிக்க போகிறோம், புதிது புதிதாக புதுசு புதுசாக படிக்கிறோம். கம்பனை படிக்கிற பொழுதெல்லாம் திகைத்து போய் நிற்கிறோம். வார்த்தைகளை இப்படியா கொண்டு வந்து போட்டிருப்பான், இப்படியா சிந்திருப்பான். ஆடு கொடிப்படை சாடிய அறத்த வரை ஆள அப்படின்னா அந்த சொல்லுகிற சந்தம் இருக்க, அந்த சந்தம் அவன் சொல்கிற போதே படிக்கிற போதே நாம் ஒரு குதூகலமாக குடிக்கிறோம். எங்கெங்கு காணினும் சக்தி அடா தம்பி ஏடு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி என்றம் அந்த தாயின் கைப்பந்தன ஓடுமடா அப்படின்னா என்ன வேகம், என்ன சந்தம் அப்படின்னு அவன் பாடுகிறான், நாம் ஆடுகிறோம். மகிழ்ச்சி வந்துடுது. இப்போ அதில் மகிழ்ச்சி இருக்குது. ஒன்று விளையாட்டு, இன்னொன்று புலன், அடுத்தது புணர்வுனார். வயது வந்த பிற்பாடு பார்க்கத்தானே செஞ்சான் அவளை. அவள் எங்கேயும் நிற்கிறா, நம்ம எங்கேயோ நிற்கிறோம். நம்ம நிற்கிறது மாடியிலே, அவன் நிற்கிறது அவன் வீட்டு தோட்டத்தில். அங்கேருந்து இங்கே விழி வழி பேசுகிறோமே, அந்த விழி வழி பேசும்போது வெயில் அடிக்குது, தெரியுதா? இல்லையே, பார்த்துக்கிட்டே இருக்கோம். கீழே இருக்கிறவன் கேட்டா, டே சுடலையாடா, வெயிலில் நிற்கிறியாடான்னா, எதுவும் பாதிக்கலையே. அதில் என்னையா மகிழ்ச்சி, எத்தனை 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 மகிழ்ச்சி. நான் பாட்டுன்னு சொன்னானே, பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைடா, கேட்கறது அவள் பேசட்டும். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்றறி கண்ணே உள. எத்தனை இத்தனையிலும் அவள் ஜாலம் பண்ணுறா. இல்லை நாம் அவளுக்கு ஜாலம் பண்ணுவதாக தெரியுது. மகிழ்ச்சி, அது புணர்வுனாரு. அடுத்தது செல்வம். கையில் காசு இருந்துட்டேன்னா என்னை பொறுத்த மட்டும் சொல்கிறேன், ஒன்று ஒரு செல்லு காசு சல்லி இல்லாத காலம், ஒரு சல்லி இல்லாத காலம். என் கல்லூரியில் வேலை பார்த்த காலத்திலேயே சம்பளத்தை அப்படியே கொண்டு போய் எங்கள் வீட்டம்மா கையில் கொடுத்துருவேன். காப்பிக்கு தான் காசு கிடைக்கும். உண்மையை சொல்கிறேன், அது அப்படி ஒரு ஒப்பந்தம். இந்த வெளியில் இப்படி போகிற போது வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் மீட்டிங் போன காசு ஏதாவது கிடைக்கும், அதில் புஸ்தகம் வாங்கிக்கிடுவேன். அது புத்தகம் வாங்கிறது. பெருநாள் நாளைக்கு கல்லூரியில் எனக்கு காப்பி வாங்கி கொடுத்ததெல்லாம் எங்கள் ராமமூர்த்தி. பல நாள். அப்போ இப்படியெல்லாம் துன்பப்பட்ட நேரத்தில் கையில் காசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னையா மகிழ்ச்சி. நாலு களந்தாயா சொன்னார். இந்த நான்கு களத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். இதுதான் தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஆனால் மீராம்மா என்ன செஞ்சிட்டாங்க, அஞ்சாவது களம் ஒன்று இருக்குயான்றாங்க.
அஞ்சும் இல்லை ஆறு இருக்கான். அது என்ன? அது தன்னை உயர்த்துவது. அது ஒரு களம். அது தொல்காப்பியர் சொல்லலையேங்க அப்படின்னா நான் பல்காப்பியரியா நான் சொல்கிறேன்யா.
Kalyanamalai
Butterfly Bowl Shakti, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry Indev Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah அவர்களின் பாராட்டு விழாவில் கல்யாண மாலையின் sirappu pattimandram தொடர்கிறது.
நான் அஞ்சாவது களத்தில் பேசுறதுக்கு இந்த பக்கத்தில் திருமதி தெய்வானை, எங்கள் பிள்ளை, என்ன பேச்சு அது! நல்ல சிந்தனையாளர், நல்ல படிப்பாளி. இந்த பட்டிமன்றத்துக்கு புதிய வரவுகளாக வளர்ந்து கொண்டிருப்பது. அது சொல்லுது, இல்லைங்க, நம்மளை உயர்த்துவது தாங்க அதன் நோக்கம். பக்கத்தில் இருக்காரு பாருங்க எங்கள் மாது, அவங்க அப்பா அவர் அந்த அண்ணன் கொடுத்த பிச்சை தான் நாங்கள்லாம் வளர்ந்தது. கம்பனிலும் சிலம்பிலையும் ஊறி தழைத்தவர். அவருடைய பிள்ளை ஒரு வாரிசு. அவர் வந்து இன்னைக்கு சொல்கிறாரு, நம்மளை நாம் உயர்த்திக்கிறதா பெரிய விஷயம். அவர் நிற்கிறார். இந்த பக்கம் நம்ம ராஜா. ஊரெல்லாம் கிடக்கட்டுமுங்க, நம்ம கதையை பார்ப்போம். நம்ம கதையை பார்க்குறதே முடியல. சில நேரங்களில் வீடுகளில் வசதி வாங்க வேண்டியிருக்கு, என்னமோ ஏன் பழப்பு இதுக்கிட்ட வந்து நார வேண்டியிருக்கு. ஆனால் எல்லா நாமும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன், நான் கொடுத்து என்ன செய்ய, இங்கே என்ன இருக்குது அப்படின்னு எந்த நேரமும் இம்சையாக இருக்குது. நம்மளை நம்ம குடும்பத்தை உசத்துறது இருக்கே, அதுதான் ஐயா மகிழ்ச்சி. இந்த மூணு பேர் போர்க்களத்தில் நிற்கிறாங்க. இல்லை அப்படி இல்லை, அந்த தம்பி முனைவர் சதீஷ்குமார், அவர் முனைவர், உதவி பேராசிரியர் வேற, புதிய தமிழுக்கு புதிய வரவு. அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் சரிதான்யா, ஊருக்கு நாரி நம்ம அங்கே போய் நிற்க முடியாது, இவங்களுக்கு என்ன செஞ்சாலும் மதிக்க மாட்டாங்க. நம்ம எந்திரிக்கிறோம் பாருங்க, அப்போது நாலு ஜனங்களையும் தூக்கிடணும், தோளில் தூக்கிடணும். தோளில் தூக்கி அடித்து கொண்டாந்து எல்லாரையும் கொண்டாந்து நிறுத்தி வச்சு வாழ வைக்க வேண்டும். அதுதான் என் மகிழ்ச்சி. பிறருக்கு ஏதாவது செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளை நாலு பேர் வாழ்த்துவான். வாழ்த்துனா வாழ்த்தாட்டி போகட்டும், நம்ம மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதாங்க மகிழ்ச்சி என்றார் அவர். அதுக்கடுத்து வந்து திருமதி கவிதா ஜவஹர்.
என்னன்றீங்க, வளர்ந்து வருகிற வெகு வேகமாக வரக்கூடிய பிள்ளை. அந்த பொண்ணு சொல்லுது, ஐயா நம்ம எந்திரிக்கிறது சரிதான், கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் பக்கத்து வீட்டில் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சும்மா உட்காந்துக்கலாமாய்யா? அவங்களையும் உயர்த்த வேண்டாமா? ஆ, அவங்கள உயர்த்தாமல் போயிட்டோம்னா நம்ம கதி என்ன ஆகும்? ஊருக்குள்ளே நம்மளை கேவலமாக பேச மாட்டாங்க. என் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாலு சிறு உதவிகளை செய்வதில் என்னையா நட்டம் வந்துட போகுது, கொடுப்போம் யா, அதுதான் யா மகிழ்ச்சி. அந்தம்மா பாரதி பாஸ்கர் இருக்காங்களே நம்ம பிள்ளை, அது உங்களுக்கு தெரியாது, நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கு. எங்கள் கம்பன் கழகத்துக்கு வரும்போதெல்லாம் அதுக்கிட்ட தான் நாங்கள் வாங்குவோமே தவிர வந்து இலவசமாக பேசி கொடுத்துட்டு ஐயா எதுவும் வேணுமா இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு போகிற பிள்ளை. அதனால் எங்கள் பிள்ளைகள் இருக்க, இப்போ இப்போ இவர் கொடுக்குறாரு, ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, அவரும் கொடுப்பாரு. ஏன் நான் இப்போ சொல்லக்கூடாதுன்னா அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போகும். அப்படி கொடுத்து பிறரை உயர்த்துவது என்று அந்த நிலையில் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆள் இவங்க. இந்த பக்கம் பிறரை உயர்த்துவதுன்னு நிற்கிறாங்க, இது ஆறாவது களம். இந்த பக்கம் நம்மளை வசதிக்கிறதான்றது அஞ்சாவது களம். அதனால் இப்போதைக்கு நாம் இருந்து கேட்போம் என்று கூறி இந்த பட்டிமன்றம் தொடங்குகிறது. மகிழ்ச்சி என்பது யாது எனில் தன்னை உயர்த்தி கொள்வதே என்பதை திருமதி தெய்வானை இப்போது தொடங்குகிறார்கள்.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே. பேச வருகிறார் திருமதி தெய்வானை அடுத்த வாரம்.
அடுத்தவங்களுக்கு செஞ்சு அடுத்தவங்களுக்கு செஞ்சு வாழ்க்கையே அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு கடைசியில ஒரு மெழுகுவர்த்தியை போல கரைஞ்சு போனதுனால தன்னை நான் உயர்த்திக்காம விட்டுட்டேனோன்ற ஒரு சோகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு இருக்கு.
ஆ ஆ ஆ.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில்
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களைக்கட்டு விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.